என்கொல்லா காதலின் முன்பு எய்தாததொரு வேட்கை மண்கொல்லா நான் மாட நான் மடம் அச்சம் பயிர்ப்பை வழிந்து எழும். பெண்களுக்கு இருக்கக்கூடியது இல்லையா, அச்சம் நாணம் பயிர்ப்பை மடமை என்று சொல்லக்கூடிய இந்த நானும் என்னதான் இருந்தாலும் பெண் அப்படிங்கிறதுனால அந்த நாளும் அங்க வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார். கண்கொள்ளா கவின்பொழிந்த திருமேனி கதிர் விரிப்ப, அப்படியே கண் பார்வை கடங்காத கண் கூசும்படியான அந்த அழகு பொழிந்த திருமேனியில வீசும் அந்த என்ன சொல்றாரு, கிரணங்களின் விரிவு ஆகாயத்தின் உட்பட்டு அடங்காது பெறுகின்ற பெரிய ஒளி உருவமுடைய நம்பிகள். ஏன்னா நம்பிகளுடைய உருவம் அப்படிப்பட்ட உருவங்க, ஒளியுடைய ஒளி உருவமுடைய நம்பிகள் வெள்ளை யானையில போன காட்சி அங்க எப்படி தெரியுதுன்னா, சோ உபமன்யு முனிவருக்கு ஆயிரம் ஞாயிறு போன்றதோர் பேரொளினார். ஆயிரம் சூரியன் சேர்ந்தா எப்படி இருக்கும், அது மாதிரி ஒரு ஒளி பிளம்பு. அப்ப சுந்தரருடைய திருமேனி இயற்கையாகவே ஒளியான திருமேனி. அப்படி இங்க புறப்படுற பொழுதுதான் யானை தெரியுது, யானை மேல ஏறுறது போறது மட்டும்தான் தெரியுது. மேல செல்லுகின்ற பொழுது ஒளி உலகத்துல தான் போற. அதனால வந்து அந்த சொல்றாரு, விண் விண்கொள்ளா பேரொளியான் எதிர்நோக்கும் எள்ளியலும் என்று சொல்லி அப்படி அடங்காது பெறுகின்ற அந்த பெரிய ஒளி உருவமுடைய நம்பிகளை அவர் கண்ட நோக்குடன் ஒன்றுபட எதிரே நோக்குகின்ற மென்மையாகி இயலை வாய்ந்த பறவையாருக்கு மனத்தில் அடக்க முடியாத காதலால், இப்ப அம்மாவுக்கு அதே மாதிரி அவருக்கு எப்படியோ அதே மாதிரி அம்மாவுக்கும் மனசுல வந்து அந்த மாதிரி ஒரு காதல் வந்துருச்சு. இதற்கு முன் இவ்வுலகில் அனுபவத்தில் வாராத ஒரு புதிய புதிய விருப்பமானது இந்த உலகத்து எல்லார் உள்ளார் எவரும் இதுவரை காப்பாற்றி கொள்ளாத அளவிலே தாம் கை கொண்டு ஒழுகிய, அதாவது யாரும் அந்த மாதிரி இந்த பெண்மையை வந்து காப்பாற்ற முடியாத அளவுக்கு காப்பாற்றி கொண்டு வந்த பரவை நாச்சியாருக்கு இப்ப அதையெல்லாம் மீறி ஒரு ஆசை மனசுல வருது.